காலங்கள் கடந்து போனதே என் ஏசையா, தெரிந்து கொள்ளாமல் நேரம் வீணானது, உன்னை அறிந்து கொள்ளாமல் நேரம் வீணானது.
அடப்பாவியே, என்னடா கொடுமை இது?
ஓம் நம சிவாய.
காலங்கள் கடந்து போனதே அறிந்து கொள்ளாமல் நேரம்.
Hello hello. காலங்கள் கடந்து போனதே என் ஏசையா, உன்னை புரிந்து கொள்ளாமல் நேரம் வீணானது, உன்னை அறிந்து கொள்ளாமல் நேரம் வீணானது. நான் செய்த பாவங்கள் கொஞ்சமல்லவே, நான் செய்த துரோகங்கள் கொஞ்சமல்லவே.
நான் செய்த பாவங்கள் கொஞ்சமல்லவே, நான் செய்த துரோகங்கள் கொஞ்சமல்லவே.
ஓம் நம சிவாய. நான் செய்த பாவங்கள் கொஞ்சமில்லையே, நான் செய்த துரோகங்கள் கொஞ்சம் இல்லையே.
இரு இரு நமச்சிவாய்.
ஒப்பு கொடுத்தேன், தப்பு புரிந்தேன்,
அரகரா
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவது இல்லை.
இறைவிடனும் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லையே.
பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
அடா அடாப்பா.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. கோல வீடு அம்மா, ராஜகாளி அம்மா, பாளைய தாயம்மா, பங்காரு மாறி முத்து மாரியம்மா, பத்ரகாளி அம்மா, முண்டக்கண்ணி அம்மா, எங்க சென்னி குங்கும கோதலை மஞ்சள நீராடி செந்தூர தெய்வானி சிங்கார பூபு அன்னை விசாலாட்சி சௌடம்மா விருப்பாச்சி சுந்தர நீலிய சௌந்தரமாள் அல்லியம்மா எங்க செல்லியம்மா எங்க கொல்லியம்மா எங்க வள்ளியம் அடி எங்காலம்மா அடி இங்காலம்மா அடி விருப்பாட்டம்மா செப்பாட்டம்மா சிங்காரி ஒய்யாரி சாம்பாரி சோம்பாரி சிங்காரி ஒய்யாரி சாம்பாரி சோ ஆதி பாராசத்தியே. நாசப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா, காதலிச்ச சீரிசா விட்டுட்டால கேர்லிசா. நாசப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா, காதலிச்ச சீரிசா விட்டுட்டால கேர்லிசா. மூக்குல போட மூக்குத்தி இல்ல வாங்கி கொடுத்தனையே, காதல போட கம்பல கேட்ட வாங்கி கொடுக்கலையே. கைத்துக்கு தேவை காய்ச்சனி கேட்ட வாங்கி குடிக்கலையே.
கால் செய் நான் கை
மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு ஒண்ணு கேட்கிறேன். நான் ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா, காதலிச்ச சீரிஷா விட்டுட்டாள கார்லிசா.
கொஞ்ச நேரம் அருமையா அம்மனை பத்தி தூதி பாடின.
ஆமா,
ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிசால் கொண்டு போய் விட்டிய.
நான் கானா சிங்கரு சிங்கரு பாட்டை எப்படி வேணாலும் மாற்றுவேன்.
யானா எது அறிவு கட்ட முண்டம் இந்து ஓட்டுக்கு பட்டை வரும்போது என்ன அது கிறிஸ்டின் பாட்டு.
ஆமா, எல்லா மொழியும் பாடுவேன் நான்.
அடே ஒரு கடவுளை தாண்டா வணங்கணும்.
ஆமா,
டே கம்யூனிட்டி.
அது நீ நினச்சிங்கிற, நான் பல கடவுளை வேண்டுவேன்.
ஏ எந்த கடவுளும் கடைசி நேரத்தில் காப்பாத்து.
கௌசல்யா சுப்ரபா ராம பூஜா பிருந்தா பிரபத்தியே புத்திசயமதால் பூர்வ கௌசல்யம் மங்களம் குரு.
டேய் டேய் அடே டேய்
புத்திஷ்ட புத்திஷ்ட கோவிந்த புத்திஷ்ட, அதுக்கு மேல தெரியாது. புத்திஷ்ட கோவிந்தையே
கடவுள் கூட மன்னிக்க மாட்டான் உன்னை.
உன் சுவாமியே சரணமையப்பா, உன் சாமியே ஐயோ யோயப்பா, ஓம் அரோமண பிரியனே ஹலோ பூதநாத சதானந்தம் சர்வபூத தயாபர ரச்ச ரச்ச மகாபாபு சாசே விப்ரம் நமோ நமக.
வர்றா வர்றா. டேய் ஐயப்பா. டேய் அரகரா பிரியண்டா. டேய் நிறைய பேர் ஐயப்ப
சாமியே சரணமையப்பா. ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்தில் ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பதினெட்டாம் படி மேல் வாழும் ஒன்று பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரா வீர மணிகண்டா காசி ராமேஸ்வரர் கேரள அடைக்கால ஓம் ஹரிகர சுதா ஆனந்த சித்தர் எங்களை இணையப்ப சுவாமியே.
ஒரு சாமி கூட
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, வெற்றிவேல் முருகனுக்கு கோவிந்தா.
திருப்பதி அங்க
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபாரா சூதியே அல்லார் பர்கல்லா பரிசுத்தாவின் பேரால் ஆமீன். பிதா பரிசுத்தாவின் பேராலே காட் பிளஸ் you ஆண்டவரே. ஜபிக்கின்றாம் ஆண்டவரே.